கூட்டு பாலியல் பலாத்காரத்தை பார்க்க வற்புறுத்திய இயக்குனர் மினு முனீர் என்ற கவர்ச்சி நடிகை ரெண்டாயிரத்தி பதினேழில் இதோ இங்கொண்டு நோக்கியே என்ற மலையாள படத்தில் என்னை நடிக்க வைத்திருந்தார் பாலச்சந்திர மேனன். அப்போது அவர் தன்னுடைய ரூமுக்கு வரும்படி அழைத்தார். அங்கே ஒரு பெண்ணை ராபர்ட் மாஸ்டருடன் வனிதா விஜயகுமார் நான்காவது திருமணமா? இவர் நடிகர் ஆகாஷ் என்னும் டிவி நடிகரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு குழந்தைகள் இருக்கின்றன. அடுத்து ஆனந்த் ஜெய்ராயன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் வனிதா விஜயகுமார். வனிதா விஜயகுமாருக்கு ஜோவிதா என்ற இருபத்தி ரெண்டு வயது மகள் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய வயதில் வனிதா விஜயகுமார் திருமணம் செய்து கொண்டது. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கூட்டு பாலியல் பலாத்காரத்தை பார்க்க வற்புறுத்திய இயக்குனர் கேரளாவில் இயக்குனர் பாலச்சந்திர மேனன் கதை திரைக்கதை வசனம் எழுதி படத்தில் கதாநாயகனாகவும் நடித்தார். நம்முடைய தமிழ் நடிகர் இயக்குனர் கே பாக்யராஜ் ஸ்டைலில் குடும்ப கதைகளை எழுதி இயக்கி கதாநாயகன் நடித்தார் பாலச்சந்திர மேனன். இதனால் கேரள பாக்யராஜ் என்று பாலச்சந்திர மேனனை அழைப்பார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மினு முனீர் என்ற கவர்ச்சி நடிகை பாலச்சந்திரன் மேனன் மீது பாலியல் பலாத்கார புகார் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த புகாரில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் இதோ இங்கொண்டு நோக்கியே என்ற மலையாள படத்தில் என்னை நடிக்க வைத்திருந்தார் பாலச்சந்திர மேனன். அப்போது அவர் தன்னுடைய ரூமுக்கு வரும்படி அழைத்தார். அங்கே ஒரு பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்தார்கள் மூன்று பேர்கள். அதை பார்க்கும்படி என்னை நிர்பந்தித்தார், வற்புறுத்தினார். நான் பார்க்க முடியாது என்று அரைக்கதவை தள்ளிவிட்டு வெளியே ஓடினேன். இப்போ நீ பார்க்காம போனேன்னா படத்தில் நீ நடித்த அத்தனை காட்சிகளையும் வெட்டி எறிந்து விடுவேன் என்று மிரட்டினார். இருந்தாலும் வேற வழியில்லை. அந்த சூழ்நிலையில் நான் நிற்கதியாக இருந்தேன். அதற்கு பிறகு பல முறை என்னை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் என்று மினு முனீர் என்ற கவர்ச்சி நடிகை புகார் தெரிவித்திருக்கிறார். பாலச்சந்திர மேனன் தான் கார்த்திகா நடிகையை அறிமுகப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோபனாவையும் அறிமுகப்படுத்தியவர் பாலச்சந்திர மேனன் தான். முகேஷ், மணியன் பிள்ளை ஆகிய நடிகர்கள் மீதும் மினு முனீர் பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். இது பற்றி விசாரணை நடந்து வருகிறது. பாலச்சந்திர மேனன் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று தெரிகிறது. ராபர்ட் மாஸ்டருடன் வனிதா விஜயகுமார் நான்காவது திருமணமா? நடிகை வனிதா விஜயகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சந்திரலேகா என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானவர்.
அதற்கு பிறகு பல படங்களில் வில்லியாகவும் குணச்சித்திர வேடத்திலும் நடித்திருந்தார். அதற்கப்புறம் அவருடைய மகள் ஜோவிகா பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கேற்றார். பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் பங்கேற்று பரபரப்பை ஏற்படுத்தியவர் வனிதா விஜயகுமார். சமீபத்தில் வெளிவந்த தண்டுபாளையம் என்ற படத்திலும் பயங்கர வில்லியாக நடித்திருந்தார் வனிதா விஜயகுமார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு இவர் நடிகர் ஆகாஷ் என்னும் டிவி நடிகரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு குழந்தைகள் இருக்கின்றன. ஆகாஷுக்கும் வனிதா விஜயகுமாருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதில் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டார்கள், பிரிந்தார்கள். வனிதா விஜயகுமாரின் மகன் இப்போது ஜெய் ஆகாஷுடன் வாழ்ந்து வருகிறான். அடுத்து ஆனந்த் ஜெய்ராயன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் வனிதா விஜயகுமார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவரையும் விவாகரத்து செய்தார் வனிதா விஜயகுமார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜான் பீட்டர் என்ற விஷுவல் கம்யூனிகேஷன் என்ஜினியரை திருமணம் செய்து கொண்டார். இவருடைய யூடியூப் சேனலுக்கு ஜான் பீட்டர் உதவிகரமாக இருந்தார். ஆனால் ஜான் பீட்டர் ஏற்கனவே திருமணமானவர், குழந்தைகளும் இருக்கின்றன. இதன் காரணமாக அவருடைய மனைவி போலீசில் புகார் கொடுத்தார். வனிதா விஜயகுமார் ஜான் பீட்டரிடமிருந்தும் பிரிந்து விட்டார். இதைத் தொடர்ந்து நடன இயக்குனர் ராபர்ட் மாஸ்டரை திருமணம் செய்யப்போவதாக வனிதா விஜயகுமார் அறிவித்திருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு வனிதா விஜயகுமார் ஜோடியாக ராபர்ட் மாஸ்டர் வனிதா விஜயகுமார் தயாரித்த படத்திலே நடித்தார். ராபர்ட் மாஸ்டர் அந்த படத்தை எழுதி இயக்கியிருந்தார். இருவரும் அப்போதே திருமணம் செய்து கொண்டதாக அறிவித்தார்கள். பிறகு இருவரும் பிரிந்து விட்டார்கள். கேட்டதற்கு படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக அப்படி ஒரு பொய் சொன்னேன் என்று சொன்னார் வனிதா விஜயகுமார். இப்போது மீண்டும் ராபர்ட் மாஸ்டருடன் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறார். அதற்கான ஸ்டில்களை சமீபத்தில் வெளியிட்டார். அது மட்டுமில்லாமல் மீண்டும் எனக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் காதல் உருவாகிவிட்டது. வனிதா விஜயகுமார் ராபர்ட் மாஸ்டர் திருமணம் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெறுவதாக வனிதா விஜயகுமார் அறிவித்திருக்கிறார். வனிதா விஜயகுமாருக்கு ஜோவிதா என்ற இருபத்தி ரெண்டு வயது மகள் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய வயதில் வனிதா விஜயகுமார் திருமணம் செய்து கொண்டது சினிமா உலகில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புத்தம் புதிய சினிமா துணுக்குகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.